வணக்கம். பெண்கள் இடப்பக்கம்தான் மூக்குத்தி அணிய வேண்டும். மூக்கு குத்துவது, காது குத்துவது ஆகியவை உடலில் உள்ள வாயுவை, அதாவது காற்றை வெளியேற்றுவதற்காகவே. ஆண்களுக்கு வலப்புறமும் பெண்களுக்கு இடப்புறமும் பலமான வலுவான பகுதிகளாகும். தியானம் செய்யும் போது இடது காலை மடக்கி வலது தொடை மீது போட்டு தியானம் செய்வார்கள். இதற்கு காரணம், இடது காலை மடக்கி தியானம் செய்யும் போது வலது பக்கமாக சுவாசம் போகும். வலது என்றால் தமிழில் வெற்றி என்று பொருள். வலது பக்கமாக சுவாசம் செல்லும் போது தியானம், பிரார்த்தனை எல்லாம் கண்டிப்பாக பலன் தரும். இந்த நாடியை அடக்குவதாக இருந்தால் வலது பக்க சுவாசத்திற்கு மாற்ற வேண்டும். அதே மாதிரி ஒரு அமைப்பு தான் மூக்குத்தி. பெண்ணின் மூக்கில் இடது பக்கத்தில் குத்தக்கூடிய மூக்குத்தி வலது பக்க மூளையை நன்றாக செயல்பட வைக்கும். பெண்கள் மூக்குத்தி அணியும் போது முன் நெற்றி பகுதியிலிருந்து ஆலம் விழுதுகள் போல் சில நரம்புகள் நாசி துவாரத்தில் இறங்கி கீழே வரும். இப்படி விழுதுகள் மூக்கு பகுதியிலும் ஜவ்வு போல மெல்லிய துவாரங்களாக இருக்கும். ஆலம் விழுதுகள் போல உள்ள மூக்கு பகுதியில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி அந்த துவாரத்தில் தங்க மூக்குத்தி அணிந்தால் அந்த தங்கம் உடலில் உள்ள வெப்பத்தை கிரகித்து தன்னுள்ளே ஈர்த்து வைத்துக் கொள்ளும் சக்தியை பெறும். அது மட்டுமல்ல, மூக்கின் மடல் பகுதியில் ஒரு துவாரம் ஏற்பட்டால் அதன் மூலம் நரம்பு மண்டலத்தில் உள்ள கெட்ட வாயு அகலும். பருவ பெண்களுக்கு மூக்குத்தி அணிவிக்கப்படுகிறது. பருவ வயதை அடைந்த பெண்களுக்கு கபால பகுதியில், அதாவது தலைப்பகுதியில் சில விதமான வாயுக்கள் இருக்கும். இந்த வாயுக்களை வெளிக்கொண்டு வருவதற்கு ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த மூக்கு குத்துவது. மூக்கு குத்துவதால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சளி, ஒற்றை தலைவலி, மூக்கு சம்பந்தமான தொந்தரவுகள், பார்வை கோளாறு சரி செய்யப்படுகின்றன. இடப்பக்கம்தான் பெண்கள் மூக்குத்தி அணிய வேண்டும். இடது பக்கம் குத்துவதால் சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனை செய்யும் சக்தியை ஒருநிலைப்படுத்துகிறது, மனதை அமைதிப்படுத்துகிறது, தியானம் பிரார்த்தனையில் ஈடுபட உதவுகிறது. மேலும் இது போன்ற குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.